ஏ ஏன் மோனே, எங்க வீட்லயா ஹாஸ்பிட்டலையா?
ஹாஸ்பிட்டலாண்ணா.
ஹாஸ்பிட்டல். என்ன என்னதான் பேசிட்டு இருக்காங்க கரூருக்குள்ள? யார் மேல தப்பு?
டிஎம்கே.
டிஎம்கே வேணுன்ட்டே பண்ணிருக்காங்க.
ம். ஆமாண்ணா. அங்க வந்து பேஷண்டே நிற்குது. நம்ம அங்கிருந்து பேஷண்ட் எடுத்து வந்தாங்க.
ஆ,
அவங்க கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சு,
என்னாச்சு?
கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சாங்க.
என்ன பண்ணிருக்காங்க?
கழுத்து கழுத்தை கழுத்து மிதிக்கிறது, வயிற்று மிதிக்கிறது, மூச்சு
கழுத்தை கழுத்தை மிதிக்கிறது, வயித்து மிதிக்கிறதுன்னா
ஆமா.
இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்களா கூட்டத்துக்குள்ள?
ம். ஆமா, கரண்ட் ஆஃப் ஆச்சுல.
ஆ, கரண்ட் ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு.
ஆமா.
அடப்பாவி, பக்கம் இப்படியும் பண்ணுவானுங்களாடா, பாவம் இல்ல.
அவங்க தேவை இல்லை, அவங்க என்ன தேவை? ஓட்டு. இப்ப அதுக்காக தான் இப்ப சொல்லி வச்ச மாதிரி பாருங்க, கரெக்டா ஏழு மணிக்கு நடந்தது.
ஆ
ஏழரைக்குலாம் சென்னை காலேஜ் இங்கே வந்திருக்காரு.
ஆ,
கரெக்டா வந்துருச்சு, கரெக்டா தெரிஞ்சுட்டு வந்திருக்காரு.
இப்ப திட்டமிட்டு பண்ணதுதான் இதெல்லாம்.
எந்த ஒரு ஓட்டும் கிடையாது.
அதுக்குன்னு இப்படி உயிரை கொல்ற அளவுக்கு போவாங்களாடா?
அம்மா ஓட்டுக்காக என்ன
ஓட்டுக்காக ஓட்டுக்காக பண்றதுதான் எல்லா கட்சிக்காரங்களும் பண்றதுதான்.
இப்ப இப்ப நடந்தது இப்ப ந- இப்ப நடந்தது வந்து விஜய் வந்து சென்னை போயிட்டாரு.
அதுக்குன்னு. ஆ
ஆனா ஸ்டாலின் என்ன பண்றது, சென்னை போய் இங்க வந்திருக்காங்க. இப்ப யாருக்கு பண்ணுவாங்க?
ஆ, அது இப் அது இப்போ இப்ப கூட்டத்துக்குள்ள நடந்ததுன்னா இப்ப விஜய் விஜய்க்கே பயமா இருக்கும்ல, திருப்பி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது.
அதான் அதான் அதான்.
இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா?
ஆமாண்ணா.
ரொம்ப கொடுமைடா டேய். இந்த மாதிரி எல்லாம் பண்ண நாற்பது பேர், முப்பத்தொன்பது பேர் இல்ல, குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க?
ம் நாப்பத் நாப்பத்தி ஒரு பேர்ண்ணா.
ஆ,
நாப்பத்தி ஒரு பேரு, ஏழு குழந்தைங்க,
உங்க ஹாஸ்பிட்டல்ல எத்தனை பேரு?
ஆறு பேர் வந்தாங்க.
ஆறு பேரா?
ம்
அவங்களாம் நல்லா இருக்காங்கல்ல?
ம் ம். பெருசா ஒண்ணும் இல்ல, ஓபி மாதிரி தான் வந்து பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க.
ஓபி மாதிரி. எப்ப இவங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க, வயிற்று மேல மிதிச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க.
பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரியான இல்ல இல்ல, பாண்டியன் ஆம்புலன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் நிக்குது. அந்த போன வண்டி என்கிட்ட தான் நிக்குது.
ஆ
பாண்டியன் ஆம்புலன்ஸ் நானும் ரொம்ப தோஸ்து.
ஆ
அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் கேள்விப்பட்டதுமே போயிருக்கு அங்க.
ஆ ஆ. ஓ, இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, வா வர சொல்லி பேசிட்டுன்னு.
போனதுமே அங்க இருக்க. ஆமா, உள்ள நான் அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் ஓனர் வீடு அங்க கட்சி மீட்டிங் நடந்து பக்கத்து வீடு.
ஆ ஆ ஆ
சரி, ஒரு வண்டி எடுத்து வசதி பேர் போயிருக்கேன்.
ஆ.
நான் என் வயசு பையன் தான் ஓட்டுறேன் வண்டி. அண்ணா போனா போனதுமே அங்க இருக்கிறவங்க வந்து கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க வண்டியில.
வண்டியில கட்சி கொடி ஓட்டு விட்டு இருக்காங்க.
ஆமா, வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. சரி, எடுத்துட்டு போயிட்டேன். அவசரம் என்ன பண்றது போயிட்டான்.
ஆ
அங்க போனா அப்புறம் வண்டி வண்டியில போனே நாலு நாலு குழந்தைங்க, ஏழு பெரியவங்களை கொண்டு போய் தூக்கிட்டு விட்டுருக்காங்க.
ஆ. நாலு குழந்தைங்க, ஏழு பெரியவங்க,
ஆமா, எல்லாம் டெத்து.
எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க அங்கேயே.
ஆ ஆமாண்ணே.
ச-
நம்ம நம்மளுக்கு வந்து பேச சொல்றாங்களே, தள்ளி விட்டாலும் தூக்க பார்ப்பாங்க எல்லாருமே. ஆனா தூக்கல இவங்க யாரும் வயிற்றுலேயே மிதிக்கிறாங்க, போட்டு கை காலெல்லாம் மிதிக்கிறாங்க.
ஆ
இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் மிதிச்சா கூட தெரிஞ்சு கொடுத்துட்டு ஓடுறவங்கன்னு சொல்லலாம்.
ஆ.
ரவுண்டு கட்டி மிதிக்கிறாங்க. ஆமா,
ஓ, வேணுன்ட்டே ஒருத்தர் அந்த கூட்டத்துக்குள்ள ஓடி மிதிக்கிறது வேற, வேணுன்ட்டே கொலை பண்ற நோக்கத்துல மிதிக்கிறது வேற இல்ல.
ஏன் அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல.
ஆ.
அதான்
பாவம்டா டேய். அனி- அநியா
இது என்ன, இது யாரோட இடமே? செந்தில் பாலாஜி இடம்.
செந்தில் பாலாஜி அவனோட அதிகாரத்தை காமிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா பண்றது பண்றது
எதுக்கு என்ன பண்ணுவீங்க தெரியல, எப்படி பண்ணாலும் பண்ணுவீங்க.
கொடுமைடா டேய் இது. ஆனா இந்த பாவமெல்லாம் சும்மா விடாது.
சத்தியமா
ஆஹ் குழந்தை, பச்சை குழந்தைங்க, ஆஹ்
உம்
நம்ம சுயலாபத்துக்காக குழந்தைகளையெல்லாம் கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்கன்னா இதுக்கு மேல அழிவு காலம்தான் அது.
அது நான் சொன்னேன்.
உம் ஊருக்குள்ள எ- இப்படித்தான் எல்லாத்துக்குமே எல்லாருமே இதுதான் சொல்றாங்களா?
ஆமாண்ணே,
ஆஹ் என்ன சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே சொல்றாங்கன்னா எல்லாத்துக்குமே கரெக்ட் தானே?
இப்ப இப்ப பந்தோபஸ்து மீடியம் இடம் தராங்கன்னா எல்லாருக்குமே இடமா தராங்க.
ஆ,
இப்ப நம்ம மெயின் ரோடுக்கு எந்த ரோடுக்கு முன்னாடி சிகேஎஸ்
ஆமா.
அந்த மாதிரி இடம், அதுல எப்படி பத்து இடம் பத்தும்?
ஆ, ஆ.
அங்க போய் தரலாம் கிடையாது.
ம், ம். இடத்த கூட்டம் நெ- வேணுன்ட்டே கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி அதை யூஸ் பண்ணி இவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஆமாண்ணே.
ம், கொடுமை. சரிப்பா.
நான் இப்ப நைட்டு போயிருந்தேன் ஜிஹெச் வந்து அவன்
ஆ ஆ
எல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் தானே சொல்றாங்க.
ஆ ஆ.
அவங்களுக்கு தெரியும்ல என்ன நடக்குதுன்னு.
அதான் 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 அதான்.
அதான் சொல்றாங்க.
கொடுமை. சரி பாத்துக்க, ஏதாவது கூப்பிடுங்க.
சரிங்க.
ஓகே.